வணக்கம். திருப்பரங்குன்றத்தை கலவர பூமியாக மாற்ற நினைத்த கூட்டம் முறியடித்த பொதுமக்கள், ஆலய நிர்வாகம், அரசாங்கம், இது குறித்து தான் பார்க்க போறோம். கூடுதலா இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக, அதே மாதிரி அவங்களோட கள்ள உறவு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தவெக, இவங்களுடைய நிலைப்பாடு திருப்பரங்குன்றத்துல என்ன, இது குறித்து தான் பார்க்க போறோம். திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னு நான் நேத்தே சொன்னேன், திருப்பரங்குன்றத்தில் நீ சேர்த்தாய் முருகா அப்படின்னு. பொதுவா ஹெச் ராஜா அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவரெல்லாம் வாயை திறந்தா, ஒரு சில பேர் வாயை திறந்தா நாரும், இந்த மாதிரி ஆட்கள் வாயை திறந்தா ஏதாவது வம்பு வரும். அப்படித்தான் ஹெச் ராஜா சொல்லியிருக்காரு. முருகனை வழிபடுபவர்கள் அப்படின்னா முருகனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? முதல்ல உங்க வீட்டுல ஒரு முருகன் படம் வச்சிருப்பீங்களா? முருகனுக்கு மாலை போட்டிருக்கீங்களா? இல்ல முருகனுக்கு நீங்க யாராவது அலகு குத்தி போயிருக்கீங்களா? இல்ல முருகனுக்கு பறவை காவடி எங்காவது எடுத்திருக்கீங்களா? இல்ல முருகனுக்கு காவடி எடுத்திருக்கீங்களா? இல்ல முருகன் வேல் இருக்குல்ல அதை எங்கேயாவது வச்சிருக்கீங்களா? முருகனுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு? இல்ல முருகன் யாராவது பேர் வச்சிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு எதுக்கு வைத்து தெரியுது? முருகனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அதை வந்து முருகன் கோயிலுக்கு செருப்பு கா காலில் செருப்பு போடாம அம்மா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நடந்து போறானே அவன் கேட்கட்டும், முருகன்னா என்ன, முருகன்னா எப்படி அப்படின்னு. முருகன் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய ஐக்கியமா இருக்கக்கூடிய கடவுள். முருகன் வந்து ஸ்தாபனமயப்படுத்தப்பட்டா கூட மக்களோட இருக்கக்கூடிய கடவுள். அதனாலதான் முருகனுக்கும் மாரியம்மனுக்கும் தமிழ்நாட்டுல மக்கள் ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. அதை நீங்க நினைச்சாலும் ஒண்ணும் செய்ய முடியாது, அது வேற. ஆனா திருப்பரங்குன்றத்துல இந்த கலவரம் இழுத்து விடுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. யாரு பண்ணியிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா யோசிச்சு பாருங்களேன், அந்த ஆலய நிர்வாகம் தான் நாங்க அங்க ஏத்தணும்னு சொல்லணும். ஆனா ஆலய நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்க, முடியாது அப்படின்னு அவங்க உச்சி பிள்ளையார் கோயில் இதுல விளக்கேற்றிட்டாங்க. இப்போ உங்களுக்கு எதுக்கு வைத்து வலிக்குது? சரி, பொதுமக்கள் யாரும் உங்கள்ட்ட கேட்டாங்களா? இல்ல. நீங்க அவங்கள வந்து தடுத்து நிறுத்தின உடனே பொதுமக்களுக்கு இருந்த உற்சாகம் நீங்க அதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கைதட்டி விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துறாங்க. ஏன்? திருப்பரங்குன்றம் எல்லாரும் தாயா பிள்ளையா வாழ்ற இடம்யா, ஏன் ஏன் இந்த மாதிரி எல்லாம் வேலையா பாக்குறீங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு சொல்லாம சொல்ல வர்றாங்க. இதுல வந்துட்டு அது அங்க இருந்துச்சு, இது இங்க இருந்துச்சு, இது இங்க இருந்துச்சு, ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் தோண்டி எடுப்பாங்க. இவங்களுக்கு ஒரு நியாயம், மக்களுக்கு ஒரு நியாயம் வச்சிருப்பாங்க, எதிர்கட்சிகளுக்கு ஒரு நியாயம் வச்சிருப்பாங்க. இப்ப ஐயப்பன் கோயில்ல ரெண்டு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். என்ன அப்படின்னா, பெண்களும் சபரிமலைக்கு போகலாம் அப்படின்னு. அந்த தீர்ப்புக்கு எதிராக பேசுனது இதே பாஜக கூட்டம் தான், இதே ஆர் எஸ் எஸ் கூட்டம் தான், இதே அந்த தீர்ப்புக்கு எதிராக பேசுனாங்க. அப்ப மட்டும் இவங்க பேசினா எல்லாமே சரி, இப்ப பேசினா அதுக்கு பேரு தப்பு. எங்க காலங்காலமா இங்க தமிழ் மக்கள் எப்படிங்க இருக்காங்க அப்படின்னா, எல்லாத்தையும் தேவை ஏற்படுறப்ப ஏத்துக்குவாங்க, தேவை ஏற்படுறப்ப எல்லாத்தையும் நிராகரிப்பாங்க.
இதுதான் காலங்காலமா இருக்கு. நீங்க எங்க போங்களேன், இப்ப பல தர்காக்கள் இருக்குங்க. பக்கத்துல புதுக்கோட்டை மாவட்டத்துல கோட்டைப்பட்டினம் தர்கா இருக்கு. கோட்டைப்பட்டினம் தர்காவில் இப்போ நீங்க அந்த கொடிமரம் கொண்டு போய் ஏத்துறது யார் அப்படின்னா பழனிசாமி ஆசாரி அப்படிங்கிற அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இப்பவும் போயிட்டு அங்க கொடிமரம் அவங்க கொடுத்தா தான் திருவிழாவே ஆரம்பிக்கும், கந்தூரி விழாவே ஆரம்பிக்கும். அதே மாதிரி அங்கே பெரும்பாலான விழாக்களை நடத்துறது யாருன்னா இந்து மக்கள். இப்ப இப்படி ஒரு பாரம்பரியமான ஒரு ஒரு கலாச்சாரம், பாரம்பரியம், இது எதுக்கு வச்சிருக்காங்க? இன்னைக்கு வந்துட்டு பல இந்து கோயில்கள்ல, குறிப்பா சிவன் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணா அங்க இருக்கக்கூடிய நீங்க பள்ளிவாசல்ல இருந்து சீர் கொண்டு வர்றாங்க, மாதா கோயில்ல இருந்து சர்ச்சில் இருந்து சீர் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழா பண்ணா அதே மாதிரி ஒரு இந்து கோயில்ல இருந்து சீர் எடுத்துட்டு போறாங்க. எதுக்கு எடுத்துட்டு போறாங்க? ஏன் எடுத்துட்டு போறாங்க? ஏன் எடுத்துட்டு போறாங்கன்னா, நம்ம எல்லாரும் தாயா பிள்ளையா ஒன்னா தாண்டா இருக்கிறோம். இங்க யாருமே, நீங்க ஒரு குறிப்பிட்ட பேர் தவிர யாருமே பாலைவன பகுதியில இருந்தோ இல்ல அமெரிக்காவில இருந்தோ இல்ல கனடாவில இருந்தோ லண்டன்ல இருந்தோ வரல, எல்லாம் இங்க உள்ளவன். யாரு வேற ஆளு? ரெண்டு ரெண்டு ஒரு தலைமுறை போன தலைமுறைக்கு முன்னாடி மாறி இருப்பான். ஒரு தொப்புள் கொடி உறவு. எல்லாரும் மனுஷன் தானாங்க. முதல்ல கடவுளை வச்சு எதுக்கு நீங்க கலவரம் இழுத்து விடணும்னு நினைக்கிறீங்க? அதுல நம்ம கேட்கறத விட மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நான் இன்னும் கேட்கிறேனே, இவங்க சொல்றாங்கல்ல ராமரை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ராமரை தூக்கி பிடிக்கிறது ராமர் மேல உள்ள பாசம் எல்லாம் யாரும் நினைச்சுக்க வேண்டியது இல்லை. ராமரை வச்சு ஒரு கலவரம் பண்ணலாம், பிள்ளையாரை வச்சு ஒரு கலவரம் பண்ணலாம். இப்ப தமிழ்நாட்டுல ரெண்டையும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ராமரை வச்சு ஒரு கலவரமா, பிள்ளையாரை வச்சு ஒரு கலவரமான்னு. ராமரையும் பிள்ளையாரும் நம்மால் பெருசா கண்டுக்கல. அடுத்து யாரா அதிகமா கும்பிடுறது? எந்த சாமியை கும்பிடுறான்? முருகனை. முருகனை புடி அப்படின்னாரு. முருகன் எப்படியுமோ ரொம்ப தெளிவான ஆளு. நம்ம தெளிவா இருக்கோம் இல்லையோ, முருகன் ரொம்ப தெளிவா இருப்பாரு. அவரை தமிழ் கடவுள்ல சொல்லியாச்சு. அதனால உங்க பப்பு இங்க வேகாது. நான் என்ன கேட்கிறேன், ஒரு விஷயங்க நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நீங்க ஸ்ரீரங்கத்துல துலுக்கநாச்சியார் அப்படின்னு இன்னமும் சன்னிதானம் இருக்கு, தனியா ஒரு சன்னிதானம் இருக்கு. யாரு துலுக்கநாச்சியார்? நீங்க வடநாட்டுல இருந்து படையெடுத்து வந்தப்ப இங்க இருந்து ஒரு சிலையை இங்க இருந்து அங்க கொண்டு போறாங்க வடக்க. அப்படி வடக்க கொண்டு போறப்ப அந்த மன்னனுடைய மகள் பார்த்துட்டு அந்த சிலையை பார்த்துட்டு சிலை மேல காதல் கொள்றா. எப்படி மீராவுக்கு ஒரு காதலோ, எப்படி ஆண்டாளுக்கு ஒரு காதலோ, அதான் அதே மாதிரி ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கும் ஒரு காதல். அவள் காதல் கொண்டு அவளே என் கணவன் அப்படிங்கிறா. அந்த வழியா அவ வந்து முழுக்க முழுக்க அவ மேல பக்தியா அவ மேல காதலா இருக்கா. அவதான் இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய துலுக்கநாச்சியார். அதுக்கு ஒரு சன்னிதானம் இருக்கு, சந்நிதி இருக்கு. அங்க போறப்ப மட்டும் ரங்கநாத பெருமாள் இப்ப வந்து அதே மாதிரி ஒரு இஸ்லாமிய ஆண் மாதிரி கைலி உடுத்திக்கிட்டு குல்லா உடுத்திக்கிட்டு போறாரு அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு மதத்தை மத ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய இடம் தமிழ்நாடு.
இதுல கொண்டு வந்துட்டு நாங்க அதை பண்ணுவோம், நாங்க இதை பண்ணுவோம், இதுக்கு இதுக்கு ஆர்டர் போடுற ஒரு ஆள், இதெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னு தெரியாம. ஆனா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க எல்லாத்துலயும். நீங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, வடக்க நீங்க இழுத்து விட்டுறலாம். ஏன்னா இந்த டிசம்பர் மாசம் வந்துட்டு அது கலவர மாசம்னு பேர் போல இருக்கு. ஏற்கனவே டிசம்பர் ஆறுல தான் இந்த வேலை பார்த்தாங்க. இப்ப டிசம்பர் நாலுல பார்க்கலாம் அப்படிங்கிற இடத்துல இது வரைக்கும் முறியடிச்சிருக்கு. மக்கள் முறியடிச்சிருக்காங்க, அரசாங்கம் முறியடிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா நல்லா சூடா கேள்வி கேட்டிருக்காரு சிபிஎம் உடைய மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம். அது நீங்க போய் பாருங்க, என்ன பேசியிருக்காரு அப்படின்னு போய் பாருங்க. இதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதாவது கும்பிடுறது அவங்கவுங்க விருப்பமா, அவங்கவுங்க சாமியை அவங்கவுங்க கும்பிடட்டும். முன்னாடி ஒருத்தர் ஒரு சாமி கும்பிட்டுருக்கலாம், இப்போ ஒரு சாமியை கும்பிட்டுருக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம். ஆனா அதுக்குள்ள போய் வத்தி வைக்கிறது, தீபத்தை அன்னைக்கு கொளுத்தி போடக்கூடாது. தீபத்தை கொளுத்துறது வேற, ஊரை கொளுத்துறது வேற. அந்த வேலையை இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது இப்போதைக்கு முறியடிக்கப்பட்டிருக்கு. ஆனா இது வந்து தடை பண்றதுக்கான வேலையை பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்ப அரசியலா நம்ம சொல்லிட்டோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி நிக்குது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி நிக்குது, விசிகா எங்க நிக்குது, திமுக எப்படி நிக்குது, காங்கிரஸ் எப்படி நிக்குது, எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு எதிராக ஒற்றை கட்சியா ஒரு கட்சி நிக்குது, பாஜக. அவங்களுக்கு வேற ஒன்றும் வேலையும் இல்லை. நாட்டில் எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. மழை வெள்ளம் வருதா கண்டுக்க மாட்டாங்க, புயல் வருதா கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய புயல் நிவாரண நிதி, வெள்ள நிவாரண நிதி எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய கல்வி நிதியையும் கொடுக்க மாட்டாங்க. அது அவங்களுடைய விஷயம். நம்ம இங்கேருந்து எல்லா இதையும் கொடுப்போம், வரியையும் கொடுப்போம். ஆனா நம்ம கொடுக்க வேண்டிய பங்கு தொகையை கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவங்க மட்டும் தனியா நிற்கிறாங்க. அவங்கள கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுறதுன்னு தெரியாம மனுஷன் பாவம் வாயில துண்டு, சாரி தலையில துண்டை போட்டுக்கிட்டு வாயில பேச போட்டு ஒட்டிக்கிட்டு பேசாம இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா, அவரு இந்த இவரு இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாரு பனையூர், ஆஹ் அந்த அடக்கோழி இது வரைக்கும் வாயே திறக்கல. இவர் பேசணும்ல, நாங்கள் பெரியாரை வைத்திருக்கிறோம் கொள்கை தலைவராக, நாங்கள் அம்பேத்கரை கொள்கை தலைவராக வைத்திருக்கிறோம். இப்ப பேசு, இப்ப நீ யாரு பக்கம் நிக்கிறா? அப்புறம் இன்னொருத்தர் இருந்தாரு, என்னமோ ஒரு ஒரு பாதிரியார் ஒருத்தர், பாதிரியாருங்கிற போர்வையில ஒரு ஆள் அலைவாரு அவரு. ஏன்னா அவர் எங்க ஆளு அதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னாரு. அவர் எப்படி உகார ஆளானாருன்னு தெரியல, அது வேற, சரி தொலைஞ்சிட்டு போகுது. இப்போ உங்க நிலைப்பாடு என்ன? இப்போ இப்போ என்னன்னா, ஊர்ல சொல்லுவாங்க, இந்த புளி தின்ன புத்திர மாதிரி அப்படிம்பாங்க, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு கட்சி என்ன பேசுறது, எதை பேசுறது, ஏன் பேசுறது அப்படின்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் நேரம் வேற. இப்ப அவங்களுக்கு என்ன பக்குன்னு இருக்கும்னா, என்னடா பண்ணி தொலைக்கிறது அப்படிங்கிற கண்டிஷன்ல இருப்பாங்க. ஆனா மக்கள் தெளிவாக இருப்பாங்க. முருகன் தமிழ் கடவுள் அப்படிங்கிறதுல நீங்க சுப்பிரமணியனா மாத்தினாலும் என்னவா மாத்தினாலும் முருகன் முருகன் தான், முருகன் தமிழ் கடவுள். காலத்து காலத்தால மக்கள் ஒருங்கிணைஞ்சு இந்த மாதிரி மக்களுக்கு எதிரான சக்திகளை முறியடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, கட்டாயம் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.